நமஸ்தே. ஸ்ரீ பரஞ்சோதி அம்மா பகவான் சரணம். ஸ்ரீ பரஞ்சோதி கல்கியின் அற்புதம். என் பெயர் கிருஷ்ணகுமார். நான் அமெரிக்காவின் டெட்ராய்ட்டில் உள்ள ஆட்டோமொபைல் நிறுவனத்தில் பணிபுரிகின்றேன். எனது பூர்வீகம் கோயம்புத்தூர், இந்தியா. எனது பள்ளி படிப்பு, முதுகலை பட்டம், வேலைவாய்ப்பு மற்றும் இப்போது அமெரிக்காவில் வேலை செய்யும் காலம் முழுவதும் ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானின் ஆசீர்வாதம் என்னை சிறப்பாக வழிநடத்தி வெற்றியை கொடுத்தது. என் அன்பான பெற்றோர் நத்தம், சத்தியலோகம் மற்றும் நேமத்தில் நடைபெறும் அனைத்து ஹோமங்கள், வகுப்புகள் மற்றும் பிரார்த்தனைகளில் தவறாமல் கலந்து கொண்டுள்ளனர். நாங்கள் ஒரு புதிய இலக்கில் கவனம் செலுத்தும் போதெல்லாம் ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவான் ஒவ்வொரு அடியிலும் எங்களை வழிநடத்தியுள்ளார். ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவான் இல்லாத வாழ்க்கையை எங்களால் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாது. அமெரிக்காவில் வேலை செய்ய வேண்டும் என்பது எனது ஆழ்ந்த விருப்பம். என் பிரியமான ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவான் அந்த மிக பெரும் அற்புதத்தையும் நிகழ்த்தினார்கள். அமெரிக்காவின் சிறந்த மோட்டார் நிறுவனங்களில் ஒன்றில் எனக்கு வேலை கிடைத்தது. நான் பல நிறுவனங்களில் முயற்சி செய்தும் எனக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கவில்லை. டெட்ராய்ட்டில் உள்ள ஒரு நிறுவனத்தில் நான் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்று நானும் என் அம்மாவும் ஸ்ரீ பரஞ்சோதியிடம் மனதார பிரார்த்தனை செய்தோம். எப்போதும் போல எங்கள் இறைவனின் அருள் எங்கள் மீது பொழிந்தது. நல்ல சம்பளத்துடன் கூடிய ஒரு சிஸ்டம் அனலிஸ்ட் வேலை எனக்கு அற்புதமாக வழங்கப்பட்டது. எங்கள் ஸ்ரீ பரஞ்சோதியின் ஆசீர்வாதத்தால் வாழ்க்கையில் ஒருவர் கேட்கக்கூடிய அனைத்தையும் என்னால் சாதிக்க முடிந்தது. 10 மற்றும் 12ஆம் வகுப்புகளில் அதிக மதிப்பெண்கள், பட்டப்படிப்புக்கு ஒரு புகழ்பெற்ற கல்லூரியில் சேர்க்கை, அமெரிக்காவின் மிச்சிகன் பல்கலைக்கழகத்தில் MS. எங்கள் வாழ்வில் அபரிமிதத்தை வழங்கிய எங்கள் பிரியமான ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானுக்கு பல கோடி நன்றிகள்.